இன்று நம்ம வந்திருக்க இடம்னா மதுரை குற்றவியல் நீதிமன்றத்துக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு குறிப்பாக மத்திய அமைச்சர் மீதே ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். மக்கள் இலக்கிய கழகத்தில் மாநில செயலாளர் கொடுத்திருக்காரு. எதற்காக கொடுத்தார்கள், ஏன் கொடுத்தார்கள் என்பதை நேரடியாக அவரிடமே கேட்போம். வாங்க சார், வந்திருக்கீங்க, என்ன ஃபைல் பண்ணிருக்கீங்க?
வணக்கம், என்னோட பேர் வழக்கறிஞர் தனசேகரன். நாங்கள் வந்து இன்னைக்கு திருப்பரங்குன்றம் மலை சம்பந்தமாக எல்.முருகன் மத்திய அமைச்சர் வந்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி தெரிவித்தார். அதை ஒட்டி நாங்கள் வந்து ராமலிங்கம் என்ற மக்கள் கலை இலக்கிய கழகத்தோட மாநில ஒருங்கிணைப்பாளர் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருந்தார். கொடுக்கும்போது புகார் ஏற்க மறுத்திருக்கிறாங்க. மதுரை வீரன் காவல் ஆய்வாளர் மதுரை வீரன் ஏற்க மறுத்திருக்கிறாங்க. 1ஆம் தேதி அந்த புகாரை மதுரை மாநகராட்சி காவல் ஆணையர் இடத்துல வந்து புகார் கொடுத்துருக்குறாங்க. அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்கலை. அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்காத கண்டித்து அதுக்கப்புறமாட்டி அவங்க வந்து 19/3 வந்து தபால் மூலமாக வந்து சம்பந்தப்பட்ட காவல் ஆய்வாளருக்கு வந்து புகார் அனுப்பிச்சி வச்சிருக்கிறாங்க. அதோட தொடர்ச்சியாக 30/3/2025 வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கமிஷனருக்கு அனுப்பிச்சி வச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு அவர் மத்திய அமைச்சர் எல்.முருகன் மீது இதுவரைக்கும் விசாரணையோ எதுவுமே நடத்தாமல் காலம் தாழ்த்தி வர்றதுனால நாங்கள் மதுரை நீதிமன்ற குற்றவியல் நீதித்துறை நடுவர் எண் 6 அவர்களிடம் வந்து மனு செய்திருக்கிறோம். இந்த மாதிரி அவர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில் நாங்கள்
என்ன காரணத்துக்காக நடவடிக்கை வந்திருக்கு?
அவர் வந்து அன்னைக்கு நம்மளுக்கு நல்லாவே தெரியும், திருப்பரங்குன்றம் மலை வந்து 1920களிலேயே இங்கே உள்ள சார்பு நீதிமன்றத்தினால தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. அதுக்கு வந்து பிரிவி கவுன்சில் வரைக்கும் அந்த திருப்பரங்குன்றம் தேவஸ்தானம் இந்த வழக்கை மேல்முறையீடுக்கு எடுத்துகிட்டு போயிருக்குது. ஏன்னா அவங்களோட மலைன்னு. ஆனால் அதுலேயும் அந்த பிரிவி கவுன்சில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, சிக்கந்தர் தர்கா அமைந்துள்ள இடம் அதில் நெல்லித்தோப்பு இப்படின்னு டிகிரி அதில் ப்ரொனவுன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே எப்படி 1920களில் சொல்லப்பட்டுச்சோ அதை உறுதிப்படுத்தி 1931 பிரிவி கவுன்சில் சொல்லப்படுற இந்திய சுதந்திரத்துக்கு முன்னாடி உள்ள உச்சநீதிமன்றம், லண்டனில் உள்ள உச்சநீதிமன்றம் வந்து அதை உறுதிப்படுத்தியிருக்கு. அதே தீர்ப்புகளை இது வரைக்கும் 2023 வரைக்கும் அதை வந்து உறுதிப்படுத்தி தான் வந்துட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் இவங்க சொல்கிற அடிப்படையில் முழு மலையும் திருப்பரங்குன்றம் முருகனுக்கு சொந்தம் கிடையாது. அங்கே அமைந்துள்ள சிக்கந்தர் தர்கா அப்படின்றது வந்து அது அவங்களுக்குரியது, இஸ்லாமியருக்குரியது. அதையும் அதை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இந்த தீர்ப்பை தான் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு மாறாக இன்னைக்கு எல்.முருகன் ஒரு மத்திய அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, முழு மலையும் வந்து முருகனுக்கு தான் சொந்தம் அப்படின்ற அடிப்படையில் அப்பாவி இந்து மக்களை தூண்டிவிடும் விதமாக, இஸ்லாமியர்களுக்கு எதிராக தூண்டிவிடும் விதமாக கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. இது சர்ச்சைக்குரிய கருத்து. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன பண்ணியிருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அங்கே தீபம் கார்த்திகை தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்து அறநிலைத்துறையை அவர் வலியுறுத்துறாரு. அது மட்டும் இல்லாமல் முருக பக்தர்கள் சார்பாக அவர் கேட்டுக்கிறேன்னு சொல்றாரு. இன்னைக்கு ஒரு மத்திய அமைச்சர் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இந்திய ஒருமைப்பாட்டையும் மக்களோட ஒற்றுமையை நிலைநாட்டக்கூடிய இடத்துல இருக்கிறவர். அப்படி ஒரு சத்திய பிரமாணம் எடுத்து தான் அவர் வந்து அவரோட தன்னோட பொறுப்பை வகிக்கிறார். அவர் ஒரு அரசு ஊழியர். அப்ப அவர் அந்த பொறுப்புல இருந்துகிட்டு மக்கள் மத்தியில ஒரு முருக பக்தர், நான் அந்த அடிப்படையில ஒரு குறிப்பிட்ட மக்களை பிரிச்சு இன்னொரு மக்களுக்கு எதிராக வந்து மோதல் ஏற்படுத்தும் விதமா அவரோட கருத்து இருக்குது, உள்கருத்தோட அவர் செயல்படுறாரு அப்படின்றது தான் மனுதாரர் ராமலிங்கம் அவர் வந்து குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதை ஒட்டி தான் நாங்கள் இந்த அவர் மீது வழக்கு பதிவு செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும். அது நீதிபதி 24/4/2025 அன்னைக்கு இந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்கிறாங்க.
நீதிபதி என்ன சொல்லிருக்காங்க?
அன்னைக்கு எங்களோட வாதங்களை, மனுதாரரோட வாதங்களை நாங்கள் எடுத்து வைப்போம். அதில் நல்ல ஒரு இது கிடைக்கும் நம்ம நம்புகிறோம். இன்னைக்கு நீதித்துறை அவங்களுக்கு பயாஸாக இருந்தாலும், ஆனால் இதில் வந்து வெளிப்படையான குற்றங்கள் நடக்கிறதுக்கு தொடர்ச்சி அவங்க முயற்சி பண்ணுறாங்க அப்படின்றது மனுதாரோட குற்றச்சாட்டாக இருக்குது. அடுத்த மாதங்கள்லையும் ஜூன் மாதங்கள்லையும் இந்து முன்னணி சார்பாக அவங்க மாநாடு நடத்துறதுக்காக திட்டமிட்டிருக்கிறாங்க.
ஜூன் 22 அறிவிச்சிருக்காங்கல்ல.
அப்போ இதெல்லாம் இந்த கருத்துக்கள் தான் அவங்களுக்கு வலு சேர்க்குது. இந்த பிரிவினருக்கிடையே மத மோதல்களை உண்டு பண்ணுவதற்காக இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, பிஜேபியினர் வந்து இந்த மாதிரியான காரியங்கள்ல ஈடுபடுறாங்க. மக்களிடையே மத பிளவுகளை ஏற்படுத்தும்னு அவங்க ஒரு சதித்திட்டத்தோட வேலை செய்கிறாங்க. அதோட நீட்சியை தான் அவர் செஞ்சிருக்கிற முருகன் அவர்கள் செஞ்சிருக்க அந்த சொல்லியுள்ள கருத்துக்களும் அதுக்கு வலு சேர்க்கிற விதமா இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது.
Thiruparankundram மலை India வினுடைய மத நல்லிணக்கத்திற்கும் ஒருமைப்பாட்டுக்கும் உதாரணமான ஒரு பகுதி. இந்த பகுதியில் ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடிய எல்.முருகன் என்பவர் மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தக்கூடிய வகையில், மத கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஏற்கனவே பெறப்பட்ட தீர்ப்புகளை மறைத்து உண்மைக்கு மாறான தகவல்களை சொல்லி இரு பிரிவினருக்கிடையே கலவரத்தை ஏற்படுத்தும் விதமாக அவர் சில தகவல்களை அவர் அங்கே வந்து சொல்லியிருக்கிறார். இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. ஒரு அமைச்சர், ஒன்றிய அமைச்சராக இருக்கிறவர் அனைவருக்குமான ஒரு பிரதிநிதி. அரசியலமைப்பு சட்டத்தின் வழிமுறைகளை அவர் பின்பற்ற வேண்டும், அனைவரையும் சமமாக பாவிக்க வேண்டும், பார்க்க வேண்டும். ஆனால் ஒரு மதத்தினருக்கு ஆதரவாக இன்னொரு மதத்தினருக்கு எதிராக வெறுப்பை விதைக்கக்கூடிய வகையிலே அவர் நடந்து கொண்டது சட்டப்படி தண்டனைக்குரிய குற்றமாகும். இதனை நடவடிக்கை எடுக்க கோரி ராமலிங்கம் என்பவர் காவல்துறையிலே புகார் செய்தார். காவல்துறையினர் சரியாக நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனால் மாநகர காவல் ஆணையாளரிடம் முறையாக புகார் செய்து அதன் பேரிலும் நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே தற்போது 175 பிரிவு BNSS படி இப்போது நீதிமன்றத்தில் எல்.முருகன் மீது குற்றவியல் நடவடிக்கை வேண்டும் என்று கோரி மனு தாக்கல் செய்திருக்கின்றோம்.
எந்த அடிப்படையில் என்றால், வெளிப்படையாகவே அங்கே மத துவேஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்கள், சிறுபான்மை இஸ்லாமியர்களுக்கும் எதிராக பெரும்பான்மை இந்துக்கள் அவர்களுக்கு எதிராக இஸ்லாமியர்கள் நடந்து கொள்கிறார்கள் என்பது போல சித்தரித்து வெளிப்படையாகவே அவருடைய பேச்சுக்கள் அமைந்திருந்தது. அது கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைந்திருந்தது. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் பேசிய பேச்சுக்களை, அவர் பேசிய கருத்துக்களை அப்படியே பதிவு செய்து நாங்கள் புகார் கொடுத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே அவர் குற்றவியல் நடவடிக்கைக்கு உள்ளாகக்கூடியவர். குற்றவியல் நடவடிக்கை மூலமாக சட்டப்படி தண்டிக்கப்படக்கூடிய குற்றத்தை அவர் செய்திருக்கிறார். ஆகவே நீதிமன்றத்திலே நாங்கள் மனு செய்திருக்கின்றோம்.
இந்த அப்படியான குற்றம் நிரூபிக்கப்பட்டால் என்ன வகையான தண்டனை கிடைக்க வாய்ப்பு?
அவருக்கு குறைந்தபட்சம் இந்த பிரிவுகளின்படி 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கக்கூடிய அளவிற்கு இந்த குற்றம் இருக்கிறது.
ஆமா, அப்ப அமைச்சர் பதவியில் நீடிக்க முடியுமா என்ன? நீ சொல்ற மாதிரி இருந்தா
இந்த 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 குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு வந்து அமைச்சரவையிலிருந்து கூட அவரை வந்து நீக்கம் செய்யலாம். அதுக்கான வழிவகைகள் இருக்கிறது. அரசியலமைப்பு சட்டம் அதற்கான
2 ஆண்டுக்கே எம்பி பதவியை ராகுல் காந்தி இப்படின்ட்டாங்க இல்லையா?
7 ஆண்டுகளுக்கு, இது 7 ஆண்டுகளுக்கு.
இல்ல 2 ஆண்டுக்கே பிடுங்குறாங்க இல்லையா?
ஆமாம், சட்டத்தின்படி வந்துட்டு இந்த தண்டனை நிரூபிக்கப்பட்டு அவர் மீது குற்றவியல் நடவடிக்கை மீது தண்டனை விதிக்கப்பட்டாலே அவர் அமைச்சரவையில் நீடிப்பதற்கான தகுதி இழந்து விடுகிறார்.
அதனால
அது போல சில குற்றங்களை தான் அவர் செய்திருக்கிறார். அதுவும் குறிப்பாக மதுரை போன்ற மத கோயில் நகரமான மதுரையிலே அனைத்து மதத்தினரும் இதுவரை ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக திருப்பரங்குன்றம் பகுதியிலே சிக்கந்தர் தர்காவை வழிபடக்கூடியவர்களும் சரி, சிக்கந்தர் தர்காவிலேயே இந்துக்கள் பெரும்பான்மையாக போய் வழிபடக்கூடிய காட்சிகளை எல்லாம் அங்கே இருக்கக்கூடியவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல அந்த மலை அடிவாரத்தை சுற்றி தேவாலயங்கள் இருக்கிறது, சமணர் படுகை இருக்கிறது. அந்த மலையிலேயே அனைத்து மதத்தினரும் போற்றக்கூடிய வகையிலே, அனைத்து மதத்தினரும் வழிபாட்டை கடைபிடிக்கக்கூடிய வகையிலேயே சுதந்திரமாக அரசியலமைப்பு சட்டத்தின்படி, அரசியலமைப்பு சட்டம் கொடுத்த உரிமையின் படி மத நல்லிணக்கத்திற்கு India வுக்கே எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு மலையை மையப்படுத்தி தேசிய அளவிலே அதனை சிறுபான்மை இஸ்லாமியர்களுக்கு எதிராக கட்டமைக்க முயற்சி செய்கின்ற ஒன்றிய அமைச்சர் எல் முருகன் மீது குற்றவியல் நடவடிக்கை வேண்டும் என்று கோரி இன்று நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கின்றோம். இந்த மனுவை நீதிபதி ஏற்றுக்கொண்டு வருகிற 24ஆம் தேதி வழக்கை ஒத்திவைத்திருக்கிறார். அன்றைய தினம் எங்களுடைய வாதத்தை நீதிமன்றத்தில் முன்வைப்போம்.
பெயர் வந்து ராமலிங்கம், மக்கள் கலை இலக்கிய கழகம் மாநில ஒருங்கிணைப்பாளர். இந்த நிகழ்வுல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் ஜனநாயக சக்திகள் பங்கேற்போட இந்த இன்றைக்கு வழக்கை வந்து நீங்கள் பதிவு செஞ்சுருக்கிறோம். இன்றைக்கி ஏன் வந்து எல்.முருகன் வழக்கை பதிவு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு தொடர்ந்து திருப்பரங்குன்றம் இன்றைக்கு நேற்று இல்லை, கிட்டத்தட்ட வந்து 94ல இருந்து தொடர்ந்து ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய வேலைகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து தீபம் ஏற்றுறத தொடர்ந்து RSS BJP தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. விடாத இனிமேல் அதை செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் வந்தோடனே அங்கே மீண்டும் தர்காவுக்குள்ளே போகிறாங்க. இப்போ தர்காவில் எங்கே அங்கே முதல் முறையாக அந்த பிரச்சனை உருவாகுதுன்னா, ஒரு பேனர் மாற்றுறாங்க. ஏற்கனவே ஆடு கோழி பலியிடக்கூடிய வழிமுறை தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. அது வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிருச்சு, அதை மாற்றி அமைக்கிறாங்க. உடனே அதை வந்து ஒரு பெரிய ஏதோ வந்து சதி திட்டம் பண்ணி அங்கே ஏதோ பண்ணுறாங்க, புனிதத்தை கெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு அந்த பிரச்சனையை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, RSS BJP பல வடிவங்களில் இன்னைக்கு வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ பிஜேபிக்கு அடித்தளமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அமைச்சர் உட்பட இன்றைக்கு மதுரை வீரன் காவல் ஆய்வாளர், அதுபோல் RTO Kannan, இப்படி பல்வேறு துறைகளில், அரசு துறைகளில், அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்புகளில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான அதிகாரிகள் இன்றைக்கு அந்த பிரச்சனைக்கு முக்கியமான மூல காரணமாக இருக்காங்க. இவங்களுக்கு மக்களுடைய எந்த செல்வாக்கும் கிடையாது, மக்கள் அடித்தளமே கிடையாது. இப்போ Tamilnadu டை பொறுத்தளவில் இந்த மாதிரி அரசு அதிகாரிகள் வர்க்கங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான அடித்தள அதிகார வர்க்க பின்னணி கொண்டு தான் இவங்க வந்து தொடர்ந்து வந்து சர்ச்சையை ஏற்படுத்துறது, கலவரத்தை உருவாக்குறது, இப்படி நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அந்த அடிப்படையில் எல்.முருகன் மேலே ஏன் இன்றைக்கு நம்ம செய்ய வேண்டியிருக்குன்னா, இவருக்கு இந்த அளவுக்கு அங்கே பேட்டி கொடுப்பதற்கான சூழலை யார் ஏற்படுத்தி கொடுத்தது?
எல்முருகன் மேல
யாருக்குமே அங்கே அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவர் வந்து சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக பிப்ரவரி 17 வர்றாரு. இப்போ ஏற்கனவே அதுக்கு முன்னாடி கூட நீங்கள் சிபிஎம் தோழர் நோட்டீஸ் கொடுக்க அனுமதி கிடையாது. இப்போ யாருமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் சாமி தரிசனம் வந்தவரை வந்து மட்டும் இல்லாமல் கீழே வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பேட்டி கொடுக்குறாரு. அப்போ அதில் வந்து முழுக்க முழுக்க நீதிமன்றத்துக்கு புறம்பாக வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கையாக இருக்குது. அது ஒவ்வொன்றையும் வந்து இவர் பேசக்கூடிய நடவடிக்கை ஏற்கனவே இங்கே வந்து தொடர்ந்து சர்ச்சையை ஏற்படுத்துது. பல வீடியோக்கள்லாம் தொடர்ந்து வெளியிடுறாங்க.
என்ன நடவடிக்கை எடுக்க சொல்லி கொடுத்துருக்கீங்க?
அவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீதிமன்ற அவமதிப்பு செஞ்சிருக்கிறாரு ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து நீதிமன்ற வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்புக்கு முரணாவே எல்லாமே அவருடைய வாதங்கள் இருக்குது. இது முழுக்க முழுக்க வன்முறையும் கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய இரண்டு பிரிவு மக்களுக்குள்ள ஒரு கலவரத்தை ஏற்படுத்தும் விதமாக, தூண்டுதல் விதமாக அது அமைஞ்சிருக்கு. அப்போ இதை வந்து நம்ம நடவடிக்கை எடுக்கணும். அப்போ அதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் மீதே நம்ம விசாரணை நடத்தணும். யார் இந்த மாதிரியான அனுமதி கொடுத்தது பேட்டி கொடுக்கறதுக்கு? இப்போ அங்கே இருக்கக்கூடிய மதுரை வீரனாக இருக்கணும், RTO Kannan, இப்படி ஆட்கள்லாம் இதுக்கு மூலகாரணமாக இருக்காங்க. அப்போ இவங்க யார், இவங்களுடைய பின்னணி என்ன? மக்களுடைய வரிப்பணத்தில், மக்கள் கொடுக்கக்கூடிய வரிப்பணத்தில் தான் இவங்களுக்கு வந்து சம்பளமாக போயிட்டு இருக்கு. ஆனால் இன்றைக்கி அந்த மக்களுக்குள்ளே ஒரு பிளவு ஏற்படுத்தக்கூடிய வேலையை தான் இன்றைக்கி வந்து எல்.முருகன், இன்றைக்கி மதுரை வீரன், RTO Kannan, இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா RN Ravi மாதிரி ஆட்கள்லாம் தொடர்ந்து இப்படி பொறுத்து சர்ச்சையை ஏற்படுத்தி Tamilnadu ஏ ஒரு அமைதி பூங்கா இருக்கிறத நீங்கள் மாற்றி அமைச்சு முழுக்க முழுக்க ஒரு கலவர பூமியாக மாற்றி இருக்கிறாங்க. வட மாநிலங்களை போல் இங்கேயும் உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ இதை நாம் அனுமதிக்கக்கூடாது. அனைத்து ஜனநாயகங்களும் வழக்கறிஞரும் சேர்ந்து இந்த சதி திட்டத்தை, குறிப்பாக இந்த அடித்தளமாக செயல்படக்கூடிய இந்த அதிகார வர்க்கம், அமைச்சர்கள் அனைவரும் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதை பதிவு செய்யும் விதமாக தான் நம்ம வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே தொடர்ந்து பல்வேறு ஜனநாயகங்கள் இயக்கங்கள் முறியடித்தோம், அது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கு. ஆனால் இன்னும் அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜூன் 22ன்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. அப்போ அது மீண்டும் முறியடிக்கிற விதமாக நம்ம சட்ட ரீதியாகவும் இதை நம்ம வந்து முறியடிக்கணும். இது ஒரு பாடமாக இருக்கணும். இனிமேல் RSS பிஜேபிக்கு இந்த சட்ட ரீதியாக உதவி செய்யக்கூடிய எந்த அதிகாரிகளாக இருந்தாலும் இனிமேல் நம்ம வந்து ஒரு எச்சரிக்கையாக இந்த வழக்கு என்பது அமையணும். அப்போ கண்டிப்பாக நம்ம தண்டனை வாங்கி கொடுப்பதற்கு அனைத்து ஜனநாயகங்களும் வழக்கறிஞர்களும் ஒன்றிணைஞ்சு இதை நாம் தண்டனை பெற்றுக் கொடுக்கணும். இது ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அந்த பேட்டி கொடுக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்னைக்கு தோழர் ராமலிங்கம் மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சார்பாக மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் மீது வழக்கு பதிவு வந்து செய்ய சொல்லி நீதிமன்றத்தில் இன்னைக்கு மனு கொடுக்கப்பட்டிருக்கு. இதோட முக்கியத்துவம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு அமைச்சர் பதவி அப்படிங்கிறது மக்களுக்கான ஒரு பொறுப்புமிக்க பதவி, எல்லா மக்களுக்குமான பொறுப்புமிக்க பதவி, அதான் சட்டமும் சொல்லுது. ஆனால் சட்டத்தை மீறி இந்து மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் இடையில கலவரத்தை ஏற்படுத்தும் விதமாக தொடர்ந்து பேசி வரக்கூடிய எல்.முருகன், அமைச்சர் எல்முருகனா இருக்கட்டும், அவர்களினுடைய கட்சியினுடைய பல்வேறு தலைவர்களாக இருக்கட்டும், இதே மாதிரி தொடர்ந்து வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. முக்கியமா இவர் அமைச்சர் பதவியை கேடாக பயன்படுத்தி இது போன்று தொடர்ந்து வந்து செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு முக்கியமான விஷயமா இருக்கு. இது மட்டும் இல்ல, இவர்களினுடைய ஆட்களாக இன்னைக்கு மதுரை வீரன் இன்ஸ்பெக்டர் அதிகாரத்திலிருந்து இந்த வேலையை வந்து செஞ்சிருக்கிறாரு. RDO Kannan இன்னைக்கு நீதிமன்றத்துல கலெக்டர் என்ன சொல்லியிருக்காங்க, அனைத்து எல்லா பேரும் சொல்லிட்டாங்க, அங்க ஆடு கோழி பலியிடக்கூடிய மரபு அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்திருக்குன்னு சொல்லி கலெக்டரே பேசிட்டாங்க. ஆனா RDO Kannan எந்த அடிப்படையில் இந்த உத்தரவு கொடுத்தாரு? உத்தரவு கொடுக்கறதுக்கான அடிப்படையே இல்லை. ஆனா ஒரு உத்தரவு கொடுத்திருக்கிறாரு. யாருக்காக கொடுத்தாரு அப்படிங்கிறத எனக்கு கேள்வி. அப்ப இவரோட நோக்கம் என்ன? இதே போல அந்த இன்ஸ்பெக்டரோட நோக்கம் என்ன? தடுத்து நிறுத்தின இன்ஸ்பெக்டரோட நோக்கம் என்ன? மதுரை வீரன் இன்ஸ்பெக்டரோட நோக்கம் என்ன? அவருக்கும் வந்து எந்த ஒரு சட்டப்பூர்வமான அறிவிப்பு எதுவுமே இல்லை. ஆனா சட்டப்பூர்வமா இருக்குன்னு சொல்லி அந்த மக்கள்கிட்ட வந்து பிரச்சனை பண்றாரு. அப்ப இவர்களை போன்ற அரசு அதிகாரத்தில் இன்னைக்கு ஊடுருவியுள்ள இந்த RSS BJP நபர்கள் உண்மையில் வந்து மக்களுக்கு எதிரானவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதான். மக்களினுடைய வரிப்பணத்தை வாங்கி தின்னுக்கிட்டு மக்களுக்கு எதிராக இந்த அதிகாரிகளும் இந்த அரசியல்வாதிகளும் குறிப்பாக இந்த அமைச்சர் பதவியை கேடாக பயன்படுத்தி இருக்காரு அப்படிங்கிறதான். இதை ஜனநாயக சக்திகள் நம்ம வந்து இதை வந்து அம்பலப்படுத்த வேண்டியது இருக்கு. இன்னைக்கு அரசு அதிகாரத்தில் ஊடுருவியுள்ள இது போன்ற RSS BJP நபர்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக அம்பலப்படுத்த வேண்டும். இவர்கள் அனைவரையும் வந்து தண்டனை வாங்கி கொடுக்க வேணும். அப்பதான் அவர்கள் வந்து உண்மையிலே வந்து இவர்கள் அனைவருக்கும் தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதுக்காக நம்ம எல்லாரும் போராடணும்னு சொல்றோம். இன்னைக்கு இங்க ஜனநாயக சக்திகள் வழக்கறிஞர்கள் இன்னைக்கு பலரும் வந்திருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த தோழர்கள் வழக்கறிஞர்கள் வந்திருக்கிறாங்க. இன்னும் பல்வேறு ஜனநாயக சக்திகள் வந்திருக்காங்க. ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தோழர்கள் வந்திருக்கிறாங்க. இது போக மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக தோழர் வந்திருக்கிறாங்க. இப்படி எல்லாரும் ஒருங்கிணைந்து இந்த விஷயத்தை செய்யறோம். இது போன்ற எல்லா ஜனநாயக சக்திகளுமே அரசு அதிகாரத்தில் ஊடுருவியுள்ள இன்னைக்கு RSS BJP கும்பலை அம்பலப்படுத்த வேண்டும். கண்டிப்பாக இவர்கள் முக்கியமாக இன்னைக்கு மக்களுக்கு எதிரான ஒரு கலவரத்தை தூண்டிவிட்டு மக்களை பிரிவினை ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த வழக்கை மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாக பதிவு செய்துள்ளோம். இந்த அமைச்சர் பதவியை கேடாக பயன்படுத்திய எல்முருகனுக்கு வந்து தண்டனை வந்து பெற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதான். சமீபத்துல கூட அமைச்சர் பதவியை வந்து கண்டிப்பா வந்து காலி புடுங்கணும் அப்படிங்கிறதா அவர்கிட்ட. உண்மையில் சட்டத்திற்கு எதிராக, India வில் உள்ள இந்த சட்டத்திற்கு எதிராக, சமத்துவத்திற்கு எதிராக செயல்பட்ட அமைச்சர் பதவியை பறிக்க வேண்டும் அப்படிங்கிறதான். இதற்கு ஒரு உதாரணம், இதற்கு முன்னாடி அண்ணாமலை இதே போன்ற இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்தில் பேசியதற்கும் சேலத்தில் உள்ள அவர் பியூஸ் மனு சார்பாக வழக்கு பதிவு செய்து FIR அவர் மேல வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இவர் மேலையும் FIR பதிவு பண்ணணும், இவருக்கும் தண்டனை கிடைக்கணும் அப்படிங்கிறதான். இது போல உள்ள அனைத்து RSS சேர்ந்த BJP சேர்ந்த அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் நம்ம எச்சரிக்கை விடுக்கிறோம். இனிமே இது போன்று நீங்க நடவடிக்கையில இறங்குனீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கைகள் இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எதிராக அனைத்து ஜனநாயகத்தையும் வருவோம், உங்கள் மீது வழக்கு போடுவோம், உங்கள் மீது வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் தண்டனை வழங்குறதுக்கும் போராடுவோம். அது மட்டும் இல்ல, களத்திலையும் உங்களுக்கு எதிராக போராடுவோம், தண்டனை வாங்கிடுவோம், மக்கள் மன்றத்திலும் உங்களுக்கு தீர்ப்பு எழுதப்படும் அப்படிங்கிறதா நாங்க இங்க பதிவு செய்யறோம். தொடர்ந்து இது போன்ற விஷயங்களை முன்வைத்து தான் எமது அமைப்புகளின் சார்பாக முருகனை மீட்போம், கருப்பனை காப்போம், இந்து முன்னணி பிஜேபி உங்களை விரட்டி அடிப்போம், தொடர்ந்து இயக்கங்கள் எடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக இந்த அரசு அதிகாரிகளை RSS பிஜேபியாக செயல்படக்கூடிய அரசு அதிகாரிகளை அம்பலப்படுத்துகிறோம், அரசியல்வாதிகளையும் அம்பலப்படுத்துகிறோம். மக்களின் பணத்தில் இன்னைக்கு அதிகாரத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த எல்முருகன் போன்றவர்களையும் அம்பலப்படுத்தி ஒரு வேலையாக தான் இந்த வழக்கை வந்து பதிவு செய்திருக்கோம். இது போன்று தொடர்ந்து வந்து நாம் அனைவரும் போராட வேண்டியது இருக்குது. இதற்காக ஜனநாயக சக்திகள் அனைவரும் வந்து களத்திற்கு வருமாறு எங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இவர்கள் அனைவருக்கும் தண்டனை கிடைக்க வேண்டும். நன்றி, நன்றி, நன்றி.